Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடைசி கால ஊழியத்தின் சார்பில் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்தி இந்த கடைசி நாளில் இயேசப்பாவுடைய வருகைக்கு நேராக நம்மை ஆயத்தப்படுத்தும்படிக்காக கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறதுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். பாருங்க, ஒரு வசனத்தை இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுறதான வார்த்தை யோவான் ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். யோவான் ஒன்பது நான்கு, பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நம்ம ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு கூட பேசும் ஆண்டவர், நம்முடைய வார்த்தை ஜீவனாய் இருக்கிறது, வல்லமையாய் இருக்கிற அந்த வார்த்தை மூலமாய் எங்களை பேசி, எங்களோடு பேசுமா, எங்களோடு பேசி எங்களை பலப்படுத்தி உம்முடைய வார்த்தை உம்முடைய வருகைக்காய் எங்களை ஆயத்தப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். பாருங்க அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, கேட்டதான வசனம் யோவான் ஐயாவுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் செய்யும்போது ஆஹ் இயேசு செய்த சொன்ன காரியம் என்ன சொன்னார் அப்படின்னா, ஆஹ் இயேசு கிறிஸ்து அநேக விதமான மிராக்கள் நடக்குது அவர் மூலமாக. பிறவி குருடனாகிய மனுஷனை கண்டு அவங்களுக்கு அற்புதம் நடக்குது. அது மாத்திரம் மரித்தவர்கள் உயிரோடு எழும்புறாங்க. இப்படிப்பட்ட பலவிதமான அற்புதங்கள், மகிமையான காரியங்கள் எல்லாம் நடக்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் அநேக பரிசேயர்கள் ஆகட்டும், சதுசேயர்கள், இன்னும் பிரதான ஆசாரியர்கள் எல்லாம் எதிராக எழும்புறாங்க. இவர் இப்படி பண்ணிட்டே இருக்கிறதுனால, இவ்வளவு பெரிய மிராக்கள் இயேசு மூலமாய் நடந்து கொண்டு இருக்கிறதுனால அநேக இந்த யூதர்களும் என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஃபாலோ பண்றதை விட்டு விட்டு இயேசுவுக்கு பின்னாடியே போக ஆரம்பிச்சிருவாங்களேன்னு சொல்லி இவர்களுக்கு தன்னுடைய பொசிஷனை குறித்தும் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், தன்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும், தங்களுடைய அவங்களுடைய வருமானமும் அவங்களுடைய வேலையுமே இதுதான். இதுக்கு ஒரு நஷ்டம் வரும்போது இவர்கள் இயேசு கிறிஸ்து மேல என்ன பண்றாங்க, ஒரு பொறாமை கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக பலவிதமான தீமையான காரியங்களை செய்கிறார்கள். இப்போ பாருங்க, அந்த நேரத்துல தான் இப்படி நடக்குது. இயேசு பிரதித்திரமாக, இவன் அது இவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி ஆயிற்று. அப்போ அங்க ஒரு பெரிய அற்புதம் நடக்குது. பிறவி குருடன் என்ன செய்யறாரு, பெரிய ஒரு மிராக்களை, ஒரு பெரிய அதிசயத்தை பார்த்து அவர் பிறந்ததிலிருந்தே குருடனாய் பிறந்த ஒரு மனிதன் அற்புதமான சுகத்தை பெற்று ஆண்டவரை அறிந்து கொண்டது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய மகிமை அங்கு வெளிப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதற்கு விரோதமாக என்ன செய்றாங்க அந்த சீஷர்கள் வந்து, சீஷர்களுக்கு சீஷர்கள் மட்டும் இல்லாம இந்த யூதர்கள், அதாவது பரிசேய கூட்டங்கள், சதுசேய கூட்டங்கள், பிரதான ஆசாரிய கூட்டங்கள்லாம் வந்து ஆண்டவரை தடுக்கிறாங்க, இயேசுவை தடுக்கிறாங்க. நீங்க இப்படிப்பட்டதான மிராக்கள் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பகற்காலம் இருக்கு மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். பகற்காலம் என்று சொன்னால் கர்த்தர் கொடுக்கப்பட்ட கிருபையின் காலம்.
பகற்காலம் இயேசு கிறிஸ்துவுக்குன்னு ஒரு காலத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். முப்பது வயது வரைக்கும் ஆண்டவரால இயேசு கிறிஸ்து பெரிய மிராக்கிள் பண்ணதா எங்கேயும் சொல்லப்படலாம். பிறந்ததே ஒரு மிராக்கிள் தான், பரிசுத்தாவினால பிறந்தார். அப்புறம் பன்னிரெண்டு வயதுல அவர்கள் பெரிய பெரிய அந்த யூதர்கள் மத்தியில, அந்த ப பிரதான ஆசாரியர்கள் மத்தியில, ஆசாரியர்கள் மத்தியில அவர் போதகத்தை பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா மிராக்கிளா எங்கேயுமே நடந்ததாக சொல்லப்படல. முப்பது வயதுக்கு பிறகுதான், பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றுக்கொண்ட பிறகுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார், பெரிய பெரிய மிராக்கிள்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பித்தார். மூன்றரை வருடங்கள் முடியும் போது அவருக்கு ஒரு ராக்காலம், அதாவது ஒரு இருண்ட காலம், அந்தகாரப்பட்டது, பூமி அந்தகாரப்பட்டது, மிராக்கிள் பண்ண முடியாத ஒரு காலம். அப்படி என்று சொன்னால் பாவத்தை அவர் தன்னுடைய சரீரத்துல என்ன செய்தார், தன்னுடைய ஆவி ஆத்ம சரீரத்துல சுமக்கும்படிக்காக ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக பாவத்தை சுமக்கிற அந்த நேரம் வரும்போது உலகம் எல்லாம் அந்தகாரம் உண்டானது. அவரால் அந்த நேரத்துல என்ன பண்ண முடியல, பெரிய மிராக்கிள்ஸ் அங்க நடக்கல. கல்வாரி சிலுவையில ஒரு மனிதனை, கள்ளனை ரட்சிப்பில் நடத்தினார், அது உண்மைதான். ஆனாலும் ஒரு ராக்காலம் உண்டானது. கிறிஸ்துவுக்கே அங்க என்ன செய்ய முடியாது, அந்த நேரத்துல கிரியை செய்ய முடியாதபடிக்கு ஒரு ராக்காலம் உண்டானதுங்க. அதை தான் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு தீர்க்க தரிசனமாய் சொல்கிறார்கள். கர்த்தராகிய இயேசு சொல்றார், இன்றைக்கு இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை இன்னைக்கு ரட்சிப்பின் நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கே ரட்சிக்கப்படுகிற ஒரு நாளாய் கர்த்தர் உனக்கும் எனக்கும் அதை ஈவாக தயவாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாருங்க. ஏனென்று சொன்னால் ஒரு காலம் வரப்போகிறது. ஏனென்று சொன்னால் இந்த காலம் தான் கிருபையின் காலம், இந்த காலம் சபையின் காலம். ஒரு காலம் வரப்போகிறது. அந்த காலத்துல நீங்க ரட்சிக்கப்படணும்னு விரும்பினா கூட ரட்சிக்கப்பட முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காலம், கொடிய காலம் வரப்போகிறது. அதுதான் அந்தி கிறிஸ்துவின் காலம். ஆனால் அந்தி கிறிஸ்துவின் காலத்துக்கு முன்னாடி கிருபையின் காலம் முடிய போகிறது. அந்த கிருபையின் காலம், கிருபையின் கதவு திறந்து வைக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவாகிய பேழையினுடைய கதவு இன்றைக்கும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் பகற்காலம் என்று சொல்லுகிறார். பகற்காலம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்களும் நானும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய முடியும், ஆண்டவருக்காய் மகிமையான காரியங்களை செய்ய முடியும் என்று சொல்றாரு. ஆனால் இந்த பகற்காலம் எல்லா நாட்களும் முன்னாடி இருப்பது இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நினைக்கலாம், பிரதர் இது மாதிரிதான் எப்பவுமே இருக்கும். இல்லைங்க, உலகம் ஒவ்வொரு காலங்களும் ஒவ்வொரு வருடங்கள் கூட கூட உலகம் பொரு ரொம்ப கடினமான சூழ்நிலைக்கு நேராக போய் கொண்டிருக்கிறது. நீங்க பார்க்க முடியும். உலக பிரகாரமாக எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு காலத்துல படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். இன்னைக்கு படித்ததுல தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு என்ன இல்லை, வேலை கிடையாது. ஒரு பத்து பர்சன்டேஜ் நல்லா படிச்சு நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குது. தொண்ணூறு பர்சன்டேஜ் கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் தரித்திரம், ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, பண பிரச்சனை, வியாதி. பல காலங்கள் முன்னாடி காலங்கள் இருந்த வியாதியை காட்டிலும் இன்னைக்கு வருகிற வியாதிகள் பயங்கரமான கொடிய வியாதிகளா இருக்குது. திடீரென்று என்ன செய்றாங்க, பல விதமான கொடிய வியாதினால் மரித்து போகிறாங்க. ஆபத்துகள் நெருங்கி நிற்குது. ஃப்ளைட்டில் ஆக்சிடென்ட், அப்புறம் உலகத்துல கொள்ளை வியாதிகள், இப்படி பல விதமான நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த உலகம் தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஆனால் போக போக என்ன செய்யுமா, இந்த உலகம் இன்னும் கடினமான சூழ்நிலைக்கு நேராக, இன்னும் இந்த உலகம் இருண்ட காலத்துக்கு நேராக இந்த உலகம் ஒவ்வொரு காலங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, பகற்காலம் முடியக்கூடிய காலத்துல வந்திருக்கிறோம். இந்த பகற்காலத்துல தான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். பதினொன்றாவது மணி வேளையில நம்ம வந்துட்டோம். இனி இருக்கிறது ஒரு மணி நேரம் தான். அந்த ஒரு மணி நேரம் பகற்காலம். அந்த ஒரு மணி நேரத்துல கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். கர்த்தருக்காக அதிசயங்களை அற்புதங்களை செய்து திரள் திரளான ஜனங்களை கிறிஸ்துவிலே கொண்டு வந்து நம்ம ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போக வேண்டும். அப்ப கொடுக்கப்பட்ட காலம் கொஞ்ச காலம் என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொண்டு இந்த கொஞ்ச காலத்துல கர்த்தருக்காய் பெரிய காரியம் செய்ய வேண்டும் என்று விரும்பி கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, அந்த இருண்ட காலம் எப்படி இருக்குமா? ஒரு சில வசனங்களை படித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். பாருங்க, யோவேல் இரண்டாவது அதிகாரத்தில் அந்த இருண்ட காலத்தை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்பா எப்படி இருக்கோ அதை முதலா தெரிஞ்சுக்க. இருண்ட காலம் வரப்போகிறது, பகற்காலம் முடிய போகிற காலத்துல நீங்களும் நானும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? இன்னும் ஓப்பி அடித்து கொண்டு இன்னும் இயேசு வருவதற்கு காலங்கள் செல்லும், இப்படித்தான் வந்து உலகம் இருக்க போகிறது என்றெல்லாம் நீங்க ஒரு வேளை நினைத்து கொண்டு நம்ம ஓஹோன்னு சொல்லி நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, ஒரு பெரிய இருண்ட காலம், இப்படிப்பட்ட காலம் இந்த உலகம் மாற்றி கொண்டிருக்கிறது. உலகம் அப்படிப்பட்ட ஒரு இருண்ட காலத்துக்கு நேராய் மாறிக்கொண்டிருக்கிறது. யோவேல் இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டாவது வசனம். சியோனிலே எக்காளம் ஊதுங்கள், என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தமிடுங்கள், தேசத்தின் குடிகள் எல்லாம் தத்தளிக்க கடவர்கள், ஏனெனில் கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாயிருக்கிறது. அது எப்படி இருக்குமா? ரெண்டாவது வசனம் சொல்லுது, அது இருளும், அது இருளான நாள், பாவம் பெருகின நாள், இந்த உலகம் இருண்டும் போன ஒரு காலம், இருட்டில் ஒன்றும் பண்ண முடியாத காலம். அப்படின்னு சொன்னா அந்த உலகம் அந்தகாரப்படுகிற ஒரு காலம் என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். ஒன்று, அதுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது, தேசத்தின் குடிகள் எல்லாம் தத்தளிக்கப்படுவார்கள், தத்தளிக்க கடவர்கள். உலகம் தத்தளித்து கொண்டிருக்கிறது. உலக பிரகாரமா எடுத்து பார்த்தா இன்னைக்கு ஜனங்கள் பலவிதமான தத்தளிப்புல போயிருக்கிறாங்க. இருதயம் தத்தளித்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு என்ன நடக்குமோ, என் குடும்பத்துல என்ன நடக்குமோ, பிரச்சனைகள், கடன் பாரங்கள்னால கடனுக்கு மேல கடன் வாங்கி வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறோம். அநேகர் இன்னைக்கு அழிந்து கொண்டிருக்கிறார்கள். தத்தளிப்பு, ஒவ்வொரு நாளும் தத்தளிப்பு. உலகத்துல யுத்தங்கள் மூலமாக உலகம் தத்தளித்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எதை காண்பிக்கிறது? இந்த உலகம் பகற்காலத்தை முடித்து உலகம் இருண்ட காலத்துக்கு நேராய் போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். அந்த காலம் எப்படி இருக்குமா? அது இருளும் அந்தகாரமுமான நாள். அது அந்தகாரமாய் இருக்கும். அந்தகாரம் என்று சொன்னால் பிசாசுடைய கிரியைகள் அதிகமாய் செயல்படுகிற காலம் தான் கடைசி காலம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மப்பும் மந்தாரமுமான நாள். அது மப்பா இருக்கும். மப்புன்னு சொன்னா அது ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு இருள் நிறைந்து, பிரச்சனை நிறைந்து, போராட்டம் நிறைந்த ஒரு காலம் தான். மப்பும் மந்தாரமா இருக்கும். அதுல சரியா எதுவும் செய்ய முடியாத காலம், மந்தாரமா இருக்கும். நீங்க மந்தாரம் வெளியில போறீங்க, மந்தாரமா இருக்குன்னு சொல்லும்போது எந்த வேலையும் சரியா போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இருள் நிறைந்த காலம்தான் கடைசி காலம் என்று கர்த்தர் சொல்றாரு. விடியற்கால வெளுப்பு பர்வதங்கள் மேல் பரவுற பரவுகிறது போல ஏராளமான பலத்த ஒரு ஜாதி தீவிரமாய் வந்து பரவும். ஓ, ஒரு புறம் எப்படி இருக்கும் உலகம் வந்து மந் அந்தகாரப்படுகிற ஒரு நேரத்துல இந்த உலகம் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த அந்தகாரப்படுவதற்கு முன்னாடி கர்த்தருக்காக ஒரு சேனையை எழுப்பும்படிக்காக கர்த்தர் திட்டம் வைத்து கர்த்தர் உங்களோடு என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த வெளுப்பு, இந்த அந்தகாரம் வருவதற்கு முன்னாடி என்ன நடக்குமாம்? ஆண்டவர் என்ன செய்யறாரு? பலத்த ஒரு ஜாதியை தீவிரமாய் வந்து பரவும். ஒரு பலத்த ஜாதி, ஒரு கடைசி காலத்துல ஒரு பெரிய ஜாதியான கர்த்தருடைய பிள்ளைகளை பரிசுத்த ஜாதியாக திரள் திரளமா திரள் திரளான கூட்டமான ஜனங்கள் என்ன செய்வாங்க? ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறி ஒரு பெரிய சேனையாய் மாறுவார்கள் என்று சொல்லி தீர்க்க தரிசனமான வார்த்தை சொல்லுகிறது. இந்த தீர்க்க தரிசனத்துக்கு பல தீர்க்க இன்டர்பிரேஷன் இருந்தாலும் இதுல ஒரு இன்டர்பிரேஷன், கடைசி காலத்துல ஒரு பெரிய ஜாதி ஜனங்கள், ஜாதின்னு சொன்னா உலகத்துல சொல்ற ஜாதி அல்ல, இந்த நேஷன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா ஒரு பரிசுத்த ஜாதி ஜனங்கள், பரிசுத்தமான ஒரு கூட்டம் என்ன செய்வாங்க? கடைசி காலத்துல எழும்பி என்ன செய்வாங்களா? மேல சொல்லப்பட்ட வார்த்தையின்படி எக்காளம் ஊதும்படிக்கான பெரிய ஒரு, அதாவது எச்சரிப்பு போடும்படிக்காக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஓ, அவருடைய வருகை சீக்கிரமாய் வரப்போகிறது, காலம் கொடியதாய் மாறப்போகிறது என்கிற எக்காலத்தை ஊதும்படிக்காக ஒரு கூட்ட திரள் திரளான ஜனங்களை கர்த்தர் இந்த கடைசி காலத்துல எழுப்பி கொண்டிருக்கிறார். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார் என்கிற அந்த சத்தத்தை சொல்லும்படிக்காய், தேசத்துல ஜனங்களை சபையை எச்சரிக்கும்படிக்காக ஒரு கூட்ட ஜனங்களை, ஒரு கூட்ட சேனையை கர்த்தர் இந்த கடைசி காலத்துல அழைத்து அழைத்து தேடி வந்திருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட ஒரு பெரிய சேனையில நீங்களும் நானும் சேருவதற்கு ஆயத்தமா? அந்த சேனையில தலைவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் அந்த பகற்காலத்துல ஆண்டவருக்காய் ஓடினாரே, நம்மளும் இந்த பகற்காலத்துல ஆண்டவரை என்னையும் ஒரு சேனையா மாற்றுங்கப்பா. ஒருவேளை இன்னைக்கு உலர்ந்து போயிட்டேன் பிரதர், சோர்ந்து போயிட்டேன், அன்னைக்கு நான் அப்படியெல்லாம் ஊழியம் பண்ணேன், அப்படியெல்லாம் நான் பெருசா செஞ்சேன், ஆனா இன்னைக்கு நான் இல்லை பிரதர்ன்னு நினைக்கிறீங்களா? உலர்ந்து போன ஒழு எலும்புகளையும் கர்த்தர் உயிர் பெற வைத்து அவங்களையும் ஒரு திரள் சேனையாய் மாற்றி உங்களையும் என்னை ஒரு திரள் கூட்டமாய், எசேக்கியேல்ல சொல்லப்பட்ட மாதிரி ஒரு திரள் கூட்ட ஜனமாய், திரள் சேனையாய் ஜீவனை பெற்ற ஆண்டவருக்காய் மகிமையாய் செய்ய முடியுங்க. ஆண்டவருக்காக ஒப்பு கொடுப்போம். பரிசுத்த பிதாவே, என்னை ஒரு திரள் கூட்டமாய், ஒரு திரள் சேனையில கடைசி கால சேனையாய் என்னையும் மாற்றி அபிஷேகித்து உமக்காய் எழும்ப உதவி செய்யுங்க. இந்த பகற்காலத்துல நான் உமக்காய் பெரிய காரியங்களை செய்ய நான் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.